நம்ம chiyaan vikram அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு படத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவார். அவருடைய கதாபாத்திரம் நல்லா வரணும் அப்படிங்கிறதுக்காக என்ன ரிஸ்க் வேணாலும் எடுப்பார். ஆனால் அவர்கிட்ட மிகப்பெரிய ஒரு விமர்சனமாக பார்க்கப்படுறது என்ன அப்படின்னா, அதாவது அவர் வந்து படத்தோட கதாபாத்திரத்தில் அவர் நடிக்கக்கூடிய கதாபாத்திரத்தில் வந்து ரொம்ப ரொம்ப தீவிரமாக கவனம் செலுத்துவார். நல்ல ஒரு சிறந்த நடிப்பை கொடுத்தாகணும் அப்படின்னு ரொம்ப மெனக்கெடுவார், அப்படி கொடுப்பாரு. ஆனால் vikram அவர்கள் கதையில் கவனம் செலுத்த மாட்டாரு. குறிப்பாக ஒரு படம் வெற்றி அடையணும் அப்படிங்கிறதுல கவனம் செலுத்துறது இல்லையோ அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்து அவருடைய கந்தசாமி காலத்துலேருந்து இருக்குது. தொடர்ந்து வந்து ஒரு பெரிய இயக்குனர், வெற்றி கொடுத்த இயக்குனர் அப்படின்னா அவர் வந்து உடனே அவருடைய கேரக்டர் நல்லா இருந்துச்சுன்னா உடனே ஓப்பனாக வந்து கால்சி கொடுத்தாரு. உதாரணத்துக்கு சுசி கணேசோட கந்தசாமி, நம்ம சுசீந்திரனோட ராஜபாட்டை, ஏஎல் விஜயோட தாண்டவம், இப்படி சொல்லிட்டே போகலாம். ஏன் கோலிசோரா கொடுத்த விஜய் மில்டனோட பத்து என்றதுக்குள்ள இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தோல்வி படங்கள், அட்டர் ஃப்ளாப் படங்கள். இப்போ அந்த வரிசையில் vikram அவர்கள் கிட்டத்தட்ட அப்படி மெனக்கெட்டு நடித்த ஒரு படம் தான் கோப்ரா. இந்த படத்தோட ரிசல்ட் என்னன்னு உங்களுக்கே தெரியும். மிகப்பெரிய டிசாஸ்டராக மாறிடுச்சு. அவ்வளவு உழைப்பு, அவ்வளவு பொருட்செலவு, ஏகப்பட்ட பிரம்மாண்டம். ஆனால் அது எல்லாமே விழலுக்கு இறைத்த நீராக போய்விட்டது. விக்ரமின் உழைப்பு வீணாக போய்விட்டது அப்படின்னு vikram ரசிகர்கள் கவலைப்பட்டாங்க. ஆனால் அப்போ அந்த படத்தின் இயக்குனர் ajay gnanamuthu என்ன சொல்றாருன்னா, நாங்கள் நல்ல படம் தான் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து கான்ட்ரவர்சி கிளப்பினாரு. அப்படிலாம் சோசியல் மீடியாவில் பேசப்பட்டுச்சு. ஆனால் இப்போது அவர் என்ன சொல்லிக்காருன்னா, இல்லைங்க இந்த படம் வந்து ஏன் சரியாக போகலை அப்படிங்கிறதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. ரெண்டு லாக்டவுனு, இன்னொன்று நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன ஸ்கிரிப்டை வந்து நாங்கள் வந்து லாக் பண்ணோமோ அதை எங்களால் எடுக்க முடியல. ஸ்கிரிப்டில் மறுபடியும் கை வச்சோம், இன்னும் இன்னும் கை வைக்க கை வைக்க நல்ல சிறந்த படைப்பு உருவாகும் அப்படி தான் நினச்சோம். ஆனால் அது வந்து அப்படியே உல்டாவாயிருச்சு. அப்போ நான் ஒரு பாடம் கற்றுக்கிட்டேன். என்ன அப்படின்னா, ஒரு ஸ்கிரிப்டை லாக் பண்ணிட்டா அதை பிடிச்சி நோண்டிட்டு இருக்கக்கூடாது. அதை வந்து இன்னும் நல்லா பண்ணுறோம், பெட்டராக பண்ணுறோம் அப்படிங்கிற பேரில் வந்து அதை வந்து நம்ம வந்து குழப்படி செஞ்சிருவோம், அது படத்தோட வெற்றிக்கே மிகப்பெரிய பாதிப்பாக அமைஞ்சிரும் அப்படிங்கிற பாடம் கிடைச்சிருக்கு. ஸோ கோப்ரா எங்கள் எல்லாரோட உழைப்பும் வந்து வீணாக போச்சு அப்படின்னு நினைக்கிறத விட நாங்கள் பாடம் கற்றுக்கிட்டோம் அப்படி தான் நினைக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா vikram சார் ஒரு ஜென்டில்மேன். அவர் பாருங்கள், அப்படி ஒரு ஃப்ளாப்பாக இருந்தாலும் கூட எனக்கும் அவருக்குமான அந்த உரையாடல் இப்போ வரைக்கும் போயிட்டு தான் இருக்குது. ரொம்ப ஜென்யூனாக நடந்துக்கிறாரு, ஃபோன் பேசுகிறாரு, அடிக்கடி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி ajay gnanamuthu சொல்லியிருந்தாரு. ஸோ கோப்ரா படம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சுன்னா விக்ரமோட கேரக்டர் எப்படி இருந்துச்சு, இது மாதிரியான பல விஷயங்களை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.